ரிஷப ராசி அன்பர்களுக்கு june மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் வீனஸ் பாலாஜி, ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனலில் பணியில் இருக்கோம். சேனலை பார்க்குறீங்களா, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலைகள்: ராசியிலேயே சூரிய பகவான், புத பகவான், வேறு என்ன வேணும்? பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. அதே போல் இரண்டாம் இடத்தில் குரு பகவான், தனக்காரகன் தனஸ்தானத்திலேயே. அதே போல் நாலாம் இடத்தில் செவ்வாய், நாலிலேயே கேது பகவான், 10ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் சனி பகவான், 12ஆம் இடத்தில் சுக்கிர பகவான். பார்த்திங்கன்னா ரிஷப ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய வேட்டை இருக்குது, சரியான வேட்டை. அந்த வேட்டை எப்படி இருக்குன்னா எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த மாதம், ஏன்னா ஒரு மனிதனுக்கு நிரந்தர வருமானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எதிர்பார்த்து தான் சார் அலைஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல, வேலை சரியாக இல்லை, எனக்கு வேலையில் வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, எனக்கு பார்த்திங்கன்னா நான் வேறு வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது, வேறு வேலை ட்ரை பண்ணுறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மாற முடியல, நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு நான் எப்போவுமே ரிஷபராசி என்பவர்கள் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போவுமே வேலை சம்மந்தமான பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும் லைஃப்பில். ஏன்னா ஒரு மனுஷன் நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கும் போது நிறைய பொறாமைகள் நிறைய இருக்கும். உங்களுக்கு எப்போவுமே இந்த ரிஷபராசினாவே திஷ்டி தோஷம் நிறைய வரும். எப்பவுமே அவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்ப்பாங்க, உங்களோட டெவலப்மெண்ட்டே யாருக்கும் பிடிக்காது. உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா உங்கள் கூட இருக்கவங்க, உங்கள் கூட பிறந்தவங்க, அவங்களே பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு சூழல்லாம் வரும். ஏன்னா அந்த ரிஷபராசிக்கு ராசியாதிபதி சுக்கிரன், ஆறாம் அதிபதியும் சுக்கிரனே. அதனால் இந்த எப்போவுமே இந்த திஷ்டி பிரச்சனை எப்பவுமே வரும். அதனால் எப்பவுமே திஷ்டி சுற்றி போட்டுங்க ரிஷபராசி என்பவர்கள். அதனால தான் வேலை இல்லை, அதனால தான் வேலையில் பிரச்சனை. அதே போல் நிறைய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த பிரச்சனை எப்பவுமே இருக்கும். ஏன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்களும் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அப்போ எப்படி இருக்கும் பார், அவர் மட்டும் நிறைய செய்கிறாரு, அவர் மட்டும் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவருக்கு மட்டும் நிறைய வாய்ப்புகள் வருது, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னு நிறைய பொறாமைகள் எப்போவுமே இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். உழைக்கிறது நீங்கள், கஷ்டப்படுறது நீங்கள், பின்னாடி வந்து பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ தொந்தரவு இருக்குது அப்படின்னு தெரியும். ஆனால் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, வெளியில் இருக்கவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அவர் பார் ஜாலியாக இருக்கார் பார், அவரை பார்த்தோன்னே எப்போவுமே சிரிச்சா மாதிரியே இருக்கார் பார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
சிரிச்சா மாதிரி இருக்கிறது தப்பா சார்? நிறைய பேர் கேட்டவங்களாம் இருக்காங்க. சார் மனசுக்குள்ளே அவ்வளோ கவலை இருக்குது சார், வெளில காட்ட முடியாதே, நான் போய் எனக்கு இத்தனை லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லி யாராவது சொன்னால் ஏதாவது செய்ய போகிறாங்களா? யாரும் எதுவும் செய்ய போதில்லை, நான் தான் செய்ய போகிறேன். ஆனால் எல்லாருமே என்னை பார்த்து பொறாமப்படுறாங்க. நான் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டால் ஒரே எல்லாருக்குமே ஒரே வயித்தெரிச்சலாக இருக்குது. ஏதோ ஒரு நல்ல நீட்டாக போகணும், டீக்காக போகணும் அப்படின்றக்காக நல்ல ட்ரெஸ் போடுறேன், அதுக்குமே பொறாமப்படுறாங்க, செய்கிறாங்க அப்படின்னு எப்போவுமே இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும். மற்றவர்களுடைய பொறாமை உங்களை வந்து எப்பவுமே கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் அதெல்லாம் இருந்தால் கூட இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்கள் ராசியிலே இருக்கார். ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. முதல்ல சொன்ன மாதிரி சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் தான் ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அது தொழிலில் இருக்கட்டும், வேலையில் இருக்கட்டும், என்ன விஷயமா இருந்தாலும் இருக்கட்டும் சரி. இப்போ மணி அடித்தா சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. 1ஆம் தேதியெல்லாம் சம்பளம் வந்துடணும், 30ஆம் தேதி தான் சம்பளம் வந்துடணும் அப்படின்னு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்பவுமே அது கிடைக்கும். அந்த ஒரு டைம் லிமிட்டில் சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் அந்த ரிஷபராசி என்பவர்கள். அது இல்லைனா தான் பிரச்சனை. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் எப்போ வருத்தப்படுவாங்கன்னா, பிஸ்னஸ் பண்ணுறவங்க சில நேரம் வருத்தப்படுவாங்க, ஐயோ நம்ம வேலைக்கே போயிருக்கலாம் போல இருக்குது, தேவையில்லாம நம்ம வந்து பிஸ்னஸ்க்கு வந்துட்டோம், ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சில நேரம் யோசித்த தருணம்லாம் உண்டு. ஆனால் பணம் நிறைய வரும்போது என்ன ஆகும், நம்ம எடுத்த முடிவு தான் கரெக்டு, வேலை பார்த்து தான் இவ்வளோ சம்பாதிச்சிட முடியுமா அப்படின்ற ஒரு மனசு ஒரு ஆறுதலை எப்போவுமே அது கொடுக்கும். அதனால் எப்போவுமே ரிஷபராசி என்பது நல்லாவே சம்பாதிப்பீங்க. அதில் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷம் இந்த வருஷம். குருவெல்லாம் நல்ல பொசிஷனில், 2ஆம் இடத்துல குரு, தனக்காரகன் குரு, யாருக்கு வருவான் சொல்லுங்க பார்ப்போம். அதேமாதிரி உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்துல. இந்த 12ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பணத்தை நிறைய சம்பாதிச்சு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீக்கூடிய நேரம். கடன் பிரச்சனையை அந்த வாங்கிக்கப்போ, இவ்வளோ நாளாக நான் உங்களுக்கு கொடுக்க முடியல, இப்போ நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்க கேட்கறதுக்கு முன்னாடி கடனை அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. அது இந்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு வச்சுக்கோங்களேன். அதான் ரொம்ப முக்கியம். அதோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் அந்த மாதம். நிறைய பேருக்கு ஒரு நிம்மதியான நிலைமை இருக்கும். முதல்ல ஒரு பதட்டம், ஒரு பதபதப்பு, ஒரே கன்ஃபியூஷனாக இருந்திருப்பீங்க கடந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா. அது இப்போதுலேருந்து அப்படியே கொஞ்சம் பரவாயில்ல, சில விஷயங்கள் நடக்குது, நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோற்று போயிட்டேன், ஆனால் நிறைய இப்போ தான் கொஞ்சமாக நடக்குது அப்படின்ற சொல்ல நிலையெல்லாம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் நிறைய வாய்ப்புகள் இந்த மாதம் நிறைய வரும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் சனி பகவான். 10ஆம் அதிபதி சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு ஒரு பிஸ்னஸை கொடுத்து அதில் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த சனி பகவான் இருக்கார். அதுக்கான மாதம் இப்போ சூரியன் உங்கள் ராசியில இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா இந்த மாதத்துலேருந்து நிறைய பிரச்சனைகள் குறையும். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். முதல்ல சொன்ன மாதிரி திஷ்டி தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, அது கூட பிறந்தவங்களாலே பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல லெவலில் இருப்பீங்க, அப்போ ஏன் கொடுக்கணுன்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன ஆசை இருக்குன்னா, பூர்வீகத்தில் அப்பா வாழ்ந்த ஊர், அம்மா வாழ்ந்த ஊர், அதில் ஒரு வீடு கட்டி பார்த்துடணும், செஞ்சிடணும். அதுக்காக கேட்கும்போது அங்கே ஒரு பெரிய சண்டை வரும். சில பேருக்கு ஒரு பணம் தேவைனாலும் சரி அதை விற்றாவது ஏதாவது காசு வருமேன்னு சில பேர் நினச்சிருப்பீங்க. அம்மா சொத்து விற்று என் கடன் அடையட்டும், அப்பா சொத்து விற்று என் கடன் அடையட்டும், அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணங்களை ட்ரை பண்ணும்போது ஒரு சண்டைகள் பிரச்சனைகள்லாம் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே ஒரு சிறப்பான நிலை இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது. இது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பேசுங்க. குரு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் தைரியமாக பேசுங்க, ஒன்றும் பண்ணாது, சண்டையெல்லாம் கம்மியாயிரும். அப்படியே ஏதாவது சண்டை வந்தாலும் அங்கே ஒரு முடிவு வரும், அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சண்டை வர்றது பெரிய விஷயம் இல்லை, அந்த சண்டையில் ஒரு முடிவு வருதா அப்படின்னு தான் எல்லாருமே யோசிப்பாங்க. அந்த முடிவை கொடுக்கக்கூடிய ஆரம்ப மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக பேசுங்க. அதேமாதிரி இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்குலாம் நிறைய வாய்ப்புகள் வரும். சரிங்களா? நாலாம் இடத்துல கேது இருக்கார், கொஞ்சம் கடன் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மேஜராக வீடெல்லாம் வாங்குவீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கடன் அதிகமாக போகாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு நாலாம் அதிபதி சூரியன் ராசிலே வராரு. அதனால் என்ன, கடன் வாங்கியா வீடு வாங்கிடலாம், ஒரு இடம் வாங்கிடலான்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து உங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் பார்த்துங்க. நீங்கள் நிறைய உங்களால் கட்ட முடியுமா, செய்ய முடியுமா அப்படின்னு தான் அவாய்ட் பண்ணுங்கள். திருப்பி நிறைய வாய்ப்பு வரும், அவசரப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்த ஒரு வருஷம் நல்லா தான் இருக்க போகுது. இந்த மாதமே நம்ம பண்ணிடணும், இந்த மாதமே சில வாய்ப்பு தவற விட்டுறக்கூடாது. நான் ரொம்ப வருஷமாக வீடு வாங்கணும்னு நினச்சிருந்தேன், இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. அதனால் அதிகமாக லோனில் போய் மாட்டிக்காதீங்க. லோன் போகாமல் இருந்தால் தயவுசெய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க, அது வேண்டாம். அப்புறம் பார்த்துக்கலாம். நிறைய வாய்ப்பு வரும் உங்களுக்கு, கவலையப்படாதீங்க. இந்த மாதம்லாம் அடுத்த மாதம் நிறைய வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, போய் சிக்கலில் மாட்டிக்காதீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் தொழில்துறையில் இருக்கவங்க கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை இருக்குது. சார் கடன் தான் கிடைக்காம இருக்குது சார் அப்படின்னா கடன் கிடச்சிரும், கவலைப்படாதீங்க. அந்த கடன் வாங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்குற மாதிரி, ஏன்னா பழைய வட்டி கட்டுறதுக்காக இந்த வாங்கி கடனை வாங்கி இந்த கடனை அடைச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா பிஸ்னஸ் பண்ண முடியாமல் போயிடும். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுமாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தையினால் சில கெட்ட பேர் அவமானம்லாம் நடந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். உங்கள் குழந்தைங்களாம் நல்லா இருப்பாங்க, நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய நேரம். குழந்தைங்களுக்கு ஒரு இடம் வாங்கி கொடுக்கறது, ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதெல்லாம் வாய்ப்பு வரும். ரிஷபராசி உங்கள் குழந்தையே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் திருமண வாய்ப்புகள் கொடுக்கும், குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் ரிஷபராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதத்துலேருந்தே பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதே மாதிரி இன்க்ரிமெண்ட் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த மாதம் வெளிநாடு ஏதாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும், நிறைய ட்ரை பண்ணலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் சில பேர் இருப்பீங்க, அவங்களும் நிறைய சேஞ்சஸ் நடக்கும் இந்த மாதத்துலேருந்தே. பார்த்தீங்கன்னா வேலையில் உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாங்களோ அவங்களாம் வேலையை விட்டு போயிடுவாங்க. ஒரு மென்டல் ஃப்ரீ ஒர்க்காக ஜாபாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். வெளிநாட்டில் சில பேர் வேலை இழந்தவங்களாம் ரிஷபராசி என்பவர்கள் வேலை இழந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைண்டே ஓடாது. ரிஷபராசி என்பதுக்கு பிரச்சனை என்ன, வேலை இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி அப்படியே டென்ஷன் ஆகிடுவீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். குடும்பத்தில் நிறைய சந்தோஷமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள மாதமாக இந்த june மாதம் அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலைகள் தகுந்தாற் போல் தசாபுத்தி ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு தசையை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு தசாபுத்திக்கு தான் உண்டு. அப்போ நல்ல கிரகங்கள்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா நான் சொல்கிற பலன்களை விட அதிகமாக நடக்கும். தீய கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா நம்ம சொன்ன பலன்கள் சில நேரம் நடக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், 51 பக்கம் PDF வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும், அதில் பலன் வராது, அது 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதேமாதிரி நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள். அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி எப்படி ஜாதகம் பார்க்குறது, அதேமாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி எப்படி பார்க்குறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரசன்னங்களில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகளை நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.